பீட்ரூட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி சூப்பர் அண்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பீட்ரூட் வச்சு சிப்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பர் அண்ட் பெனிஃபிட்ஸான பீட்ரூட்டை வச்சு சிப்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ வந்து பீட்ரூட்டில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை நீங்கள் வந்து ரெகுலராக வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு, பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ்லாம் இருக்குது. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா அடிக்கடி சோர்வு, ஞாபக மறதி இதெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு நீங்கள் வந்து இந்த பீட்ரூட் வந்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரத்த சோகை இருந்ததுன்னா பீட்ரூட்டையும் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரத்த சோகைன்ற பிரச்சனையே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்றில் இருக்க குழந்தைக்கும் இந்த பிறவி குறைபாடும் இல்லாமல் இருக்கும். ஸோ நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த பீட்ரூட் சிப்ஸை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் வந்து இந்த பீட்ரூட்னாலே பிடிக்காது. ஸோ பீட்ரூட்டில் இருக்க சத்துக்கள் வந்து முழுமையாக போய் சேரணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ நான் இன்றைக்கி இதை சிப்ஸ் மாதிரி தான் செய்ய போகிறேன். ஸோ என் பசங்களுக்கு வந்து நல்லா கருக்கு முறுக்குன்னு சிப்ஸ் மாதிரி செஞ்சால் தான் பிடிக்கும். ஸோ உருளைக்கிழங்கு கூட நான் சிப்ஸ் மாதிரி தான் போட்டு தருவேன், வாழைக்காவும் அது மாதிரி தான் போட்டு தருவேன். ஸோ இப்போ வந்து நான் பீட்ரூட்லேயும் வந்து சிப்ஸ் வந்து போட்டு தரப்போகிறேன். சரி வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த 2 பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா தோல் சீவிட்டு நம்ம சின்ன சின்னதாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கெலாம் நம்ம எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் அண்ட் க்ரன்ச்சியாகவும் வந்திருக்கு. ஸோ குழந்தைங்க வந்து பீட்ரூட்டில் சாப்பிட்லாம், கவலைப்படாதீங்க. இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஸோ பீட்ரூட்டை இது மாதிரி நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கடலை மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், சீரகத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நீங்கள் எடுக்கிற பீட்ரூட்டை அளவுகளை பொறுத்து நீங்கள் இந்த பொருட்கள்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு இது மாதிரி பச்சையாக சேர்க்கறது வேணாம்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி கட் பண்ணி ஒரு அரை வேக்காடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ மசாலாலாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. ஸோ ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றி பிசையக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்க மாவு வந்து நல்லா மேலே நல்லா செட் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சதும் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்மளுடைய இந்த ஃப்ரைஸை வந்து போட்டுடலாம். ஸோ பீட்ரூட்டை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சிப்ஸு, ஃப்ரைஸு எது வேணால் சொல்லி நீங்கள் கொடுக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இந்த மாதிரி இது ஒரு பீட்ரூட் ஃப்ரைஸ். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ரைஸ் வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் வந்து நல்லா வேகும். ஸோ ஃப்ரைஸ் வந்து நல்லா புரிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ அதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ பார்க்கும் போதே நல்லா சூப்பராக இருக்குது. பீட்ரூட்டில் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ நல்லா கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. ஸோ போடும் போதே பார்த்தீங்களா எப்படி நல்லா சவுண்டு கேட்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ரெண்டாவதாக போட்ட ஃப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குது. இந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா க்ரன்ச்சியாக கிடைக்கும். நம்ம பீட்ரூட் ஃப்ரைஸை வந்து எடுத்துடலாம்.
ஸோ ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் ஹை ஸ்பீடில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம போட்ட பீட்ரூட் ஃப்ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பீட்ரூட் ஃப்ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இதை கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ இதை பார்த்தா பீட்ரூட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள பொருளை தான் வச்சு நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் இந்த ஃப்ரைஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.